Hi all. பணம் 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 என்ன அப்படி ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் நம்ம வாழ்க்கையில் ப்ளே பண்ணுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம பிறந்ததுலேருந்து இந்த நொடி வரைக்கும் அனைத்துக்குமே அனைத்து செயல்களும் நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே அந்த பணம் மூலியமாக தான் நடந்துகிட்ருக்கு. அதை மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது இல்லையா? பெரிய பெரிய பணக்காரர்கள் அண்ட் பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் வாழற இந்த உலகத்தில் தான் நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். சாதாரண ஒரு மக்களாக நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய டேலண்ட் நம்மக்கிட்டேயும் இருக்குது. என்னென்னா அந்த மனப்பான்மை எப்படி இருக்குன்றது முக்கியங்க. பணம் சார்ந்து உங்கள் மனப்பான்மை என்ன இருக்குது? பணத்தை நினச்சாலே எனக்கு வெறுப்பாக இருக்குது, அவங்க எனக்கு கொடுத்த அவமான அசிங்கம், கடன்காரன் எனக்கு கொடுத்த தொல்லை, இஎம்ஐ கட்டணும், ப்ரெஷர், இதை மாதிரி ஒரு எரிச்சல் தன்மை உள்ள அந்த பணத்தின் மீதான ஒரு எண்ணம் வந்து உங்கள் பணத்துக்கிட்ட சேர விடாது. இதனால தான் பணத்தை நம்மளால் ஈர்க்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பா அம்மா வழி வழியாக வந்த அந்த ஜீன் வழியான கடத்தப்பட்ட சில விஷயங்களும் நம்ம ஆழ் மனசில் பதிஞ்சு நம்மளால் பணத்தை ஈர்க்கவே முடியலைங்க. அண்ட் இதுக்கு என்ன பண்ணலாம், நம்மளுடைய அந்த மணி பிளாக்கேஜஸை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்காக ஹோப்னு பண்ணலாம். இல்லை அப்படின்னா அஃபர்மேஷன் மார்னிங் தூங்கி எழுந்த உடனே ஒரு பத்து அஃபர்மேஷன், இப்போ நான் சொல்ல போகக்கூடிய அஃபர்மேஷன்ஸ் நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் பணம் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அவங்க திரும்ப ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும், அந்த கடனை அடைக்கணும் அப்படின்ற சில விஷய விஷயங்களுக்காக இந்த அஃபர்மேஷன்ஸ்லாம் யூஸ்ஃபுல் ஆகும். அண்ட் இந்த அஃபர்மேஷன்ஸை என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களே ஃபார்ம் பண்ணி யூஸ் பண்ணி அதில் வெற்றியும் ஆகியிருக்காங்க. அதனால தான் இது ஸ்ட்ராங்காக நான் அவங்களுடைய பெர்மிஷனோட இந்த சேனலில் போடுறேன். அண்ட் என்னுடைய அஃபர்மேஷனும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன் சேர்ந்து. ஸோ பணத்தின் மீதான கருத்து உங்களுக்கு மாறணும். யோசிச்சு பாருங்கள், பிறந்ததுலேருந்து இந்த நொடி வரைக்கும் பணம் இல்லாமல் என்ன வாங்கியிருக்கீங்க யோசிச்சு பாருங்கள். அப்படியே பாருங்கள், வீட்டை சுற்றி பாருங்கள். நீங்கள் வாங்கின ஒரு ஒரு பொருட்களும் பணத்தினால் மட்டும்தான் வாங்கியிருப்பீங்க. அப்போ அது எவ்வளோ இம்பார்ட்டண்டான, நமக்கு வாழ்க்கையில் இம்பார்ட்டண்டான ரோல் ப்ளே பண்ணுது, எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த பணத்துக்குரிய மரியாதை நம்ம கொடுக்கணும், பணத்துக்கான வரவேற்பை நம்ம கொடுக்கணும், பணத்தின் மீது அன்பு செலுத்தணும். கண்டிப்பாக இப்படி நீங்கள் பண்ணும்போது பணம் அபரிவிதமாக உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். இது நிச்சயமாக நடக்கும். நடக்கும்போது மறக்காமல் எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தென் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் வேணுமா? உங்களோட லைஃப் சேஞ்ச் பண்ணணுன்னா ஏர்லி மார்னிங்கில் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே அதுக்கான ஒரு சின்ன விதை தாங்க. ஸோ நீங்கள் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். மே டுவெண்ட்டி செவன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லைஃப் கோச்சிங் வேணும், த்ரீ மந்த்ஸ் எனக்கான ஒரு கோல் வேணும், அதை நீங்கள் என்ன கை கூட்டி கூட்டு போகணும் அப்படின்றவங்களுக்கு த்ரீ மந்த் லைஃப் கோச்சிங் இருக்குது. அண்ட் மணி அட்ராக்ஷன் கிளாஸும் சேம் டுவெண்ட்டி செவன்த் மே வந்து ஸ்டார்ட் ஆகுது. வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்கள் ரெகுலராக காலையில் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்கள் மார்னிங் எழுந்த உடனே சொல்லுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சொல்லிக்கிட்டே படுங்க. பணம் சார்ந்த அந்த எண்ணங்கள் உங்களுக்கு மாறுபடும். அண்ட் உங்ககிட்ட பணம் அபரிவிதமாக வர்றதை நீங்களே கண் கூட உணர ஆரம்பிப்பீங்க. இதை என் கிளாஸில் நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் பேட்சஸ்லேயும் சடனாக சின்ன சின்ன அமௌண்ட்டும் அவங்களுக்கு கிரெடிட் ஆனதை அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி அண்ட் போஸ்ட் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்கலாம்.
ஸோ இப்போது அஃபர்மேஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக நீங்கள் என் கூட சேர்ந்து சொல்லலாம். இல்லைனா வீடியோ ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் காதில் கேட்டுட்டு கூட உங்கள் ஒர்க்கை பார்க்கலாம்.
பணம் சம்பாதிப்பது மிக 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 மிகவும் சுலபம்.
பணம் சம்பாதிப்பது மிக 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 மிகவும் சுலபம்.
பணம் சம்பாதிப்பது மிகவும் சுலபம்.
பணம் சம்பாதிப்பது மிகவும் சுலபம்.
பணம் சம்பாதிப்பது மிகவும் சுலபம்.
பணம் சம்பாதிப்பது மிகவும் சுலபம்.
என்னிடம் எப்பொழுதும் அபரிமிதமான பணம் வந்து கொண்டே இருக்கின்றது.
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 என்னிடம் எப்பொழுதும் அபரிமிதமான பணம் வந்து கொண்டே இருக்கின்றது. நான் வாங்கிய பணத்தை நேர்மையான முறையில் திரும்ப செலுத்துகிறேன். நான் வாங்கிய பணத்தை நேர்மையான முறையில் திரும்ப செலுத்துகிறேன். பணத்தால் என் வாழ்க்கை தரம் உயர்ந்து நான் மதிப்போடு நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்கின்றேன். பணத்தால் என் வாழ்க்கை தரம் உயர்ந்து நான் மதிப்போடு நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்கின்றேன். பணத்தால் என் வாழ்க்கை தரம் உயர்ந்து நான் மதிப்போடு நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்கின்றேன். நான் பணத்தை மிகவும் நேசிக்கின்றேன். நான் பணத்தை மிகவும் நேசிக்கின்றேன். நான் பணத்தை மிகவும் நேசிக்கின்றேன். நான் பணத்தை அபரிவிதமாக வரவேற்கின்றேன். நான் பணத்தை அபரிவிதமாக வரவேற்கின்றேன். நான் பணத்தை அபரிவிதமாக வரவேற்கின்றேன். பணத்தை அபரிவிதமாக என்னுள்ளே நான் அனுமதிக்கின்றேன். பணத்தை அபரிவிதமாக என்னுள்ளே நான் அனுமதிக்கின்றேன். பணத்தை அபரிவிதமாக என்னுள்ளே நான் அனுமதிக்கின்றேன். என் வாழ்வில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் வாழ்வில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் வாழ்வில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. நான் மதிப்பு மிக்க அந்த பணத்தை புத்திசாலித்தனமாகவும் மகிழ்ச்சியாகவும் பயன்படுத்துகின்றேன். நான் மதிப்பு மிக்க அந்த பணத்தை புத்திசாலித்தனமாகவும் மகிழ்ச்சி மிக்கவுடன் பயன்படுத்துகின்றேன்.
நான் பணத்தை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துகின்றேன். நான் பணத்தை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துகின்றேன். பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிதானது என நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிதானது என நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிதானது என நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். என்னிடம் உள்ள பணத்திற்கும் என் அனைத்து செல்வங்களுக்கும் நான் என்றும் நன்றி உணர்வோடு இருக்கின்றேன். என்னிடம் உள்ள பணத்திற்கும் என் அனைத்து செல்வங்களுக்கும் நான் என்றும் நன்றி உணர்வோடு இருக்கின்றேன். என்னிடம் உள்ள பணத்திற்கும் என் அனைத்து செல்வங்களுக்கும் நான் நன்றி உணர்வோடு இருக்கின்றேன். நான் கொடுத்த பணம் அற்புதமான முறையில் என்னிடம் திரும்ப வந்து கொண்டே இருக்கின்றது. நான் பிறரிடம் கொடுத்த பணம் அற்புதமான முறையில் என்னிடம் திரும்ப வந்து கொண்டே இருக்கின்றது. நான் பிறரிடம் கொடுத்த பணம் அற்புதமான முறையில் என்னிடம் திரும்ப வந்து கொண்டே இருக்கின்றது. என்னிடம் பணம் வாங்கிய நபர் என் பணத்தை நேர்மையாக திருப்பி கொடுத்ததற்கு நன்றி. என்னிடம் பணம் வாங்கிய நபர் என் பணத்தை நேர்மையாக திரும்ப கொடுத்ததற்கு நன்றி. என் பணத்தை திரும்ப பெற்று கொடுத்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றி. என் பணத்தை திரும்ப பெற்று கொடுத்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றி. என் பணத்தை திரும்ப பெற்று கொடுத்த இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடான கோடி நன்றி. பணத்தின் மூலம் என் மரியாதையும் என்னுடைய சந்தோஷமும் அதிகரித்து கொண்டே போகின்றது. பணத்தின் மூலம் என்னுடைய மரியாதையும் சந்தோஷமும் அதிகரித்து கொண்டே போகின்றது. பணத்தின் மூலம் என்னுடைய மரியாதையும் என்னுடைய சந்தோஷமும் அதிகரித்து கொண்டே போகிறது. நான் பிறந்தது முதல் இந்த நொடி வரை பணத்தினால் நான் பெற்ற அனைத்து பொருட்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி செலுத்துகிறேன். நான் பிறந்தது முதல் இந்த நொடி வரை பணத்தினால் நான் பெற்ற அனைத்து பொருட்களுக்கும் மனமார்ந்த நன்றி செலுத்துகிறேன். கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி.
செல்வமிக்க வாழ்க்கையை வாழ்த்தி அருளும் என் முன்னோர்களுக்கும் என் குல தெய்வத்திற்கும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் கோடான கோடி நன்றி. நன்றிகள் கோடி, நன்றிகள் கோடி. இந்த அஃபர்மேஷனை நீங்கள் ரெகுலராக டெய்லியும் நம்பிக்கையோட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆழ் மனசில் பதிகிற மாதிரி ஸ்ட்ராங்காக சத்தமாக சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். இது ஏற்கனவே பயன்படுத்தி ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க அண்ட் குரூப்லேயுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுதான் நான் போட்டிருக்கேன். எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சாலும் ஆனாலும் சில விஷயங்கள் யாராவது கைட் பண்ணால் தான் நல்லாயிருக்குன்றதுக்காக தாங்க இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் லோயஸ்ட் அமௌண்ட்டில் தான் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். மறக்காமல் யாரெல்லாம் பணத்தின் மூலமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.